chicken biryani செய்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல அரிசியை ஊற வைக்கிறது தான் முறை. இப்போ தண்ணியை ஊற்றி ஊற வைக்கலாம். முந்நூறு எம்எல் கடலை எண்ணெய் இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது ஒன்றரை கிலோக்கு ஆறு வெங்காயம் போட்டிருக்கிறேன். ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போது லவங்கம் போட்டுக்கலாம். நான் பட்டை நாலு கிராம் எடுத்து வச்சுக்கிறேன். கலக்கி விட்டுக்கலாம் வெங்காயத்தை. இப்போ பூண்டு இது தொண்ணூறு கிராம் அரைச்சி வச்சுக்கிறேன் பேஸ்ட்டு பாருங்கள். மஞ்சள் தூள் ரெண்டு கிராம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கரண்டி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் உப்பு போடணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பூண்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துட்டோம் முந்நூறு கிராம். இப்போ அரைச்சி வச்ச தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் இஞ்சி இருக்குது. ஆறு பச்சை மிளகா, முழு பச்சை மிளகா நான் எடுத்து வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி இதில் தூவிடலாம். புதினாவும் சேர்த்துக்கலாம். இதில் தயிரும் சேர்த்துக்கலாம். ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். உலையில் அரிசியை போட்டுக்கலாம். சிக்கன் கறி ஐம்பது பர்சன்ட் தான் மசாலாவில் வேகணும். அரிசி ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்தால் போதும். சூடு பண்ணி வச்ச தவா நல்லா நடுப்பறையில், சட்டிக்கு நடுப்பறையில் கீழே வச்சுருங்க. இப்போ அரிசி வடித்து எடுத்த அந்த வடியில் இருக்குது. இப்போது மசாலாவில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணி விட்டாலே போதும், சூப்பராக ஆகிடும். இப்போது மூடியை மூடிடலாம். கிட்டத்தட்ட biriyani தம்மு போட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை திறந்து பார்த்துடலாம். இப்போ மூடியை திறந்துடலாம். சுட சுட கம கம அதுவும் chicken biryani ரெடி ஆயிடுச்சு.